பள்ளிக்கூடத்துக்கு இந்த குட்டி குழந்தை எதை எடுத்துக்கிட்டு போனாங்க தெரியுமா? 90s பிறந்த நண்பர்களுக்கு இந்த அனுபவம் இருக்கா? குழந்தைகள் எதை செய்தாலும் நம்மால் ரசிக்க முடியும். அதனால்தான் அவர்கள் தவறே செய்தாலும் கூட நம்மையும் அறியாமல் சில நேரங்களில் சிரித்து விடுகின்றோம். குழந்தைகள் மட்டுமே இந்த உலகில் துளி கூட கள்ளம் கபடம் இல்லாதவர்கள். நம் மனதில் என்னதான் கவலைகள் இருந்தாலும் அதை குழந்தைகளோடு நேரத்தை செலவழிக்கும் பொழுது மறந்து விடுகின்றோம். சில நேரங்களில் குழந்தைகளின் குறும்பு எரிச்சலை தந்தாலும் அவை நமக்கு சங்கடத்தை தருவதில்லை. அதிலும் வீட்டில் செல்ல பிராணிகள் இருக்கும் தருணத்தில் சின்ன குழந்தைகளும் இருந்துவிட்டால் அந்த வீட்டில் நடக்கும் ரகளைகளுக்கு பஞ்சமே இருக்காது. இங்கேயும் அப்படித்தான் ஒரு குட்டி குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி கொண்டிருக்கின்றது. அது தோளில் பேக்கை தூக்கி கொண்டு கிளம்பியதும் வழக்கத்தை விட பள்ளிக்கூட பேக் ரொம்பவே பெரிதாக இருந்தது. அதை பார்த்துவிட்டு வீட்டில் இருந்தவர்கள் சந்தேகப்பட்டு பேக்கை திறந்து பார்த்தார்கள். பேக்கில் தன் வீட்டு நாய்க்குட்டியை தூக்கி போட்டு ஜிப்பை பூட்டி பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி கொண்டிருந்தது அந்த குழந்தை. பேக்கை திறந்து நாய்க்குட்டியை எடுத்ததும் எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் கடமையே கண்ணாக அந்த குட்டி குழந்தை ஸ்கூலுக்கு போன தருணம் இருக்கின்றது. செம்ம கியூட் தான். இதோ இந்த காட்சியை நீங்களும் பாருங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.